அளவில்லா கருணையும் இணையில்லா கிருபையுமுடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக, சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும் இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும் அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் மற்றும் தோழியர்கள் மீதும் இறை நல்லடியார் மீதும் இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று சொல்லிக்கொண்டு இந்த காலை பொழுதை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். உங்கள் அனைவரின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்கினியவர்களே, இன்றைக்கி ஒரு டெமோவோட ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த ப்ரோக்ராமை, சரிங்களா? யாராவது 2 பேர் மட்டும் வாங்க. ஒரு சின்ன பையன், யாராவது ஒரு பையன் வந்து ஒரு வாங்க, ஒரு ஆள் வாங்க, சின்ன பையன், நீங்கள் வாங்க பையன். இப்போ நம்ம ஒரு டெமோ இப்போ செய்ய போகிறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா பாதி கிளாஸ் தண்ணி இருக்குது. இதை நான் இப்படி மூடிடுறேன். இப்போ என்ன சேலஞ்சுன்னா, இந்த கீழே இருக்கிற கிளாஸில் இந்த தண்ணியை குடிக்கணும். ஆனால் குடிக்கிறதுக்கு கைகளை யூஸ் பண்ணக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? கையை யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டு கையும் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? அடுத்தவங்களையும் துணைக்கு அழைக்கக்கூடாது. இந்த கீழே இருக்கிற தண்ணியை இப்போ குடிச்சு காமிக்கணும். ஒரு நிமிஷம் டைம், ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் டைம் தரேன். நீங்கள் யோசித்து அதை செய்யுங்க. இப்படி வந்துருப்பா தம்பி. ஒரு நிமிஷம் டைம், கை படக்கூடாது. ஆனால் அந்த தண்ணியை குடிக்கணும். வேற யாரும் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்கக்கூடாது. ஜஸ்ட்டு பார்த்தா போதும். ஒரு நிமிஷம் டைமு. முள்ள பார்த்துங்க. நீங்கள் உங்கள் டைம் வரும்போது நான் சொல்லுவேன். அவர் செய்யலைன்னா நான் சொல்லுவேன், சரிங்களா? நீங்கள் சைலண்ட்டாக இருங்க. தெரியலன்னா நீங்கள் அவுட் ஆகிடலாம்.
கைப்படக்கூடாது, ஆனால் அந்த கீழே இருக்க தண்ணியை வந்து குடிச்சிடணும். அதை நீங்கள் யோசிச்சு செய்யணும். இன்னும் எதுவுமே கையே யூஸ் பண்ணக்கூடாது. கையை பின்னாடி கட்டுங்க, கையை பின்னாடி கட்டுங்க.
கை வேற விரல் வேறயா?
இன்னும் 30 செகண்ட் தான் இருக்கு.
வாயால் எடுத்து டக்குனு குடிக்கக்கூடாது.
நீங்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க, அவரா கிரியேட்டிவாக திங்க் பண்ணி பண்ணோம், நீங்கள் கொடுக்கக்கூடாது இன்ஸ்ட்ரக்ஷன். இன்னும் 15 செகண்ட் தான் இருக்கு.
தண்ணி தான் இருக்குது.
டைம் முடிஞ்சிச்சு, டைம் முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அதே தான், அதே இன்ஸ்ட்ரக்ஷன் தான், அதே ஒரு நிமிஷம் தான். அதுக்குள்ளே டக்குன்னு நீங்கள் செய்யணும். சரிங்களா? Very good, very good, very good. கை தட்டுங்க, கை தட்டுங்க. Very good. பாருங்க அந்த பையன் எவ்வளோ க்ரியேட்டிவாக திங்க். இது இது இந்த வந்து இந்த எதுக்காக இது பண்ணுறோன்னா, அவங்களா க்ரியேட்டிவாக திங்க் பண்ணி ஒரு விஷயத்தை கற்றுக்கணும். உட்காருங்க தம்பி, உட்காருங்க. இதை தொடச்சிருங்க. பசங்களுடைய க்ரியேட்டிவிட்டி, யங்ஸ்டர்ஸுடைய க்ரியேட்டிவிட்டியை வந்து அதிகப்படுத்துறதுக்கு, ஊக்கப்படுத்துறதுக்கு தான் இது மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வந்து இங்கே செஞ்சு காமிக்கிறோம். சரிங்களா? இது வெளியே எங்கேயுமே கிடைக்காது. அப்படி கிடைக்கணும்னாலும் காசு கொடுத்து போய் நீங்கள் பார்க்கணும் இல்லையா? அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த தளத்தில் சொல்லப்படுது. இதை நான் அப்சர்வ் பண்ண வேண்டியது, கடைப்பிடிக்க வேண்டியது, பசங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த பையன் என்ன செஞ்சான்னா, அவர் அந்த அண்ணன்கிட்ட என்ன சொன்னார்னா, அண்ணே நான் பண்ணுறேண்ணே, எனக்கு பார்த்து தெரியும் அண்ணே அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுனே தான் இருக்காரு. ஆனால் அவன் என்ன சொல்லிட்டான், ஏன்னா பசங்களுக்கு வந்து டாஸ்க்கு கொடுக்கறது வந்து ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி மொபைலில் ஏன் மூழ்கி கிடக்குறாங்கன்னா, நம்ம அவங்களுக்கு டாஸ்கே கொடுக்க மாட்டோம், அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ண மாட்டோம், அவங்கள வந்து ஏதாவது ஒரு வேலையை சொல்லி அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டோம். இதெல்லாம் செய்யாதனால தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல பசங்க இந்த மொபைலில் வந்து மூழ்கி போகிறதுக்கு காரணமே இதுதான். ஆகவே நம்ம வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டாஸ்க் வந்து கொடுக்கணும், கடைக்கு அனுப்பணும், சில்லறை கரெக்டாக வாங்கிட்டு வரானான்னு சொல்லி பார்க்கணும். பரவாயில்ல, அவன் தப்பாக வாங்கிட்டு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேரண்ட்ஸ்லாம் பாருங்கள், அந்த பையனை வந்து எங்கேயாவது கூப்பிட்டு போவாங்க. எதிரில் இருக்க ஆளுங்க, தம்பி நீங்கள் எங்கே படிக்கிறீங்க, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்கன்னா, இவனை ஸ்டாப் பண்ணிட்டு எல்லாத்தையும் அவங்களே சொல்லுவாங்க. அவன் ரொம்ப பிரில்லியன்ட், அவன் இந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், அவன் அந்த ஸ்டாண்டர்ட், அவன் பிரில்லியன்ட்டுங்க, அவனை பேசவே விட மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்போ அவங்களுக்கு எங்கே கிரியேட்டிவிட்டி வரும்? வரவே வராது. சரி, அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் புக் எக்ஸிபிஷனுக்கு போனீங்க? கை தூக்குங்க. யார் யாரெல்லாம் புக் ஃபேர் சென்னையில் நடக்குது, அதுக்கு யார் யாரெல்லாம் போனீங்க?
யாருமே போல, அடுத்த வாரத்தோட முடிய போயிடும். தயவு செஞ்சு இந்த புக் ஃபேரை மிஸ் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன். ஏன்னா லட்சக்கணக்கான புத்தகங்கள், அறிவு களஞ்சியம் அங்கே கொட்டி கிடக்குதுங்க. பல இஸ்லாமிய நூலகங்கள் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு புக்கையும் வந்து வெளியிடுறாங்க. அதெல்லாம் யார் தான் போய் வாங்கி படிக்கிறது? ஐஎஃப்டியில் இந்த வாட்டி 3-4 புத்தகங்கள், சஹாபாக்கள் 4 ஹலிஃபாக்களுடைய வரலாறு, அந்த புத்தகங்களை வெளியிட்டிருக்காங்க. குழந்தைங்களுக்கு எத்தனை புத்தகங்கள் இருக்கு? ஆகவே அந்த ஆர்வம் வந்து நம்மக்கிட்ட இல்லைன்னா ஒரு சமுதாயத்துக்கு வந்து எங்கே கிரியேட்டிவிட்டி, படிக்கிற தன்மையே இல்லைன்னா அவங்க எங்கே அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவாங்க? முன்னேறவே மாட்டாங்க. நீங்கள் போய் பாருங்க, எத்தனை வயசான ஆட்கள் வராங்க தெரியுமா? ஒரு ஆள் நான் நேற்று போய் பார்க்குறேன், வீல் சேரில் வராருங்க. வீல் சேரில் பழ கருப்பையா வந்தார். அவருக்கு முட்டி வலி. என்னது முட்டி வலி? அவர் சொல்கிறாரு வந்துட்டு, நான் இந்த எல்லா ஸ்டாலையும் போயிட்டு பார்ப்பேன். எப்படி தெரியுமா பார்ப்பேன்? எனக்கு முட்டி வலி தான், ஆனால் நான் வந்திருக்கேன். ஒரு ஸ்டாலில் போவேன், புக் எடுப்பேன், கொஞ்ச நேரம் உட்காந்துருவேன், ரெஸ்ட் எடுப்பேன், திரும்ப அடுத்த ஸ்டாலுக்கு போவேன். இது மாதிரி எல்லா ஸ்டால்லையும் நான் போயிட்டு புக்குங்களை வாங்கிட்டு போவேன். அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் உச்சத்தில் இருக்கிறவங்க, வயசானவங்க, முடியாதவங்க, அவங்களே இந்த புக் ஃபேரில் வந்து பார்த்து புக்குங்களை வாங்கி படிக்கணுன்ற ஆர்வம் அவங்களுக்கு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, ஐஎஃப்டி உடைய இதில் வந்து சொல்கிறார். அவர் ஒரு புக் எழுதினார் சமீபத்தில், தெரியுமா யாருக்காவது தெரியுமா? பழக்கருப்பையா ஒரு புக்கை வெளியிட்டார். என்ன புக்கு தெரியுமா? அல்லாஹ் கட்டமைத்த சமூகம் அப்படிங்கிற ஒரு புக்கை வெளியிடுறாரு. டாக்டர் KV Sabib Mohammed உடம்பு சரியில்லாதவருங்க, கடந்த ஒரு மாசமா வீட்லயே இருக்காரு, டிஸ்பென்சரி. அவர் வராருங்க, அவர் வராரு, அந்த புக் ஸ்டாலுக்கு வராரு, வந்துட்டு புக்குங்களை வாங்கின்னு போறாரு. அப்போ இந்த புக்குங்கள்லாம் எழுத்தாளர்களை எப்படி உருவாவாங்க? நீங்கள் போய் வாங்கவே இல்லை, நான் அவங்கள என்கரேஜ் பண்ணலன்னா எப்படி உருவாவாங்க? உருவாக மாட்டாங்க. ஆகவே நீங்கள் புக் எக்ஸிபிஷன் கண்டிப்பாக நீங்கள் போகணும். போயிட்டு நீங்கள் வந்து நான் எப்படி வந்து புக் வாங்குவேன்? மாதத்துக்கு 100 ரூபான்னு எடுத்து சேர்த்து வச்சுருவேன். வருஷத்துக்கு 1200 ரூபா. 1200 ரூபாய்க்கு போய் புக் வாங்கிட்டு வந்துடுவேன். ஒரு வருஷம் ஃபுல்லாக படிப்பேன். அதனால தான் எனக்கு இந்த நாலேஜ் எல்லாம் வந்து கிடைக்குது. எப்படி இந்த டெமோலாம் இப்போ பண்ணுறேன் நான் உங்களுக்கு, இந்த புக்கு படிக்கிறது மூலியமாக தான் இல்லையா? பசங்களுக்கு கிட்ட வந்து எப்படி பேசுறது, பேரண்டிங் என்ன, இஸ்லாமிய புக்ஸ் எல்லாம் வந்து எப்படி எப்படிலாம் வந்து எழுத்தாளர்கள் இன்னைக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ புக்கு கொட்டி கிடக்குதுங்க. நான் வாங்கின புக்குங்களை உங்களுக்கு சிலது நான் வந்து இப்போ காமிக்கிறேன்.
இந்த பாருங்க, குழந்தைங்களுக்கான புக்ஸு, அவ்வளோ அழகான புக்ஸு, A to Z அஹ்லாக், சின்ன குழந்தைங்க படிக்கிற புக்ஸுங்க. அவ்வளோ அழகாக வந்து தெளிவாகவும் இதில் வந்து இருக்கும். யாராவது ஒரு ஆள் வர முடியுமா எங்கள் பக்கத்தில்? இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறது.
பின்னாடி கொஞ்சம் ஸ்க்ரீன் ஏற்றிட்டா அந்த புக்கு தெளிவாக தெரியும். இல்லைனா வெள்ளைக்கு அது கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
வாங்க, கிட்ட வாங்க, பக்கத்தில் வாங்க, வந்து சும்மா ஓப்பன் பண்ணி காமிங்க. குட் வேர்டுங்கிற பதிப்பகத்துலேருந்து வந்திருக்கிற புக்குங்க. இதில் வந்து படங்களோட குழந்தைங்களுக்கு அஹ்லாக் என்ன என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக வந்து இந்த புக்கில் வந்து இருக்குது. கொஞ்சம் செலவு பண்ணி உங்கள் பசங்களுக்கு வந்து இந்த மாதிரியான புத்தகங்களை வாங்கி கொடுங்க.
ஃபோக்கஸ்
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக் வேல்யூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய புக்ஸு,
ஃபோக்கஸ்.
புரியுதுங்களா? சின்ன குழந்தைங்களுக்கு அண்டை வீட்டாரிடம் எப்படி நடந்துக்கணும், பொது இடங்களில் வந்து எப்படி நடந்துக்கணும், டீச்சர்ஸ் கிட்ட எப்படி நடந்துக்கணும், உறவுக்காரர்கள்கிட்ட எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளான இங்கிலீஷில் ரொம்ப அழகான புக்குங்க வந்து இதெல்லாம் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவேசம் குரான் கொஸ்டின் ஆன்சர் செஷன். இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து சாப்டர் வைஸாக வந்து குரானுடைய வசனங்கள் கொடுத்து அதில் கேள்வி கேள்வி அதுக்கு வந்து அவங்க பதில் சொல்லணும். எல்லாம் இறைவனுடைய படைப்புகள்லாம் வந்து இறைவன் அல்லாஹ் வந்து எப்படி படைச்சிருக்கான், அவன் என்னென்னலாம் வந்து நமக்காக வந்து அருட்கொடைகளை கொடுத்துருக்கான் அப்படிங்கிற புக்குங்களை வந்து இன்னைக்கு வந்து குட்வேர்ட் நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்கு. The Prophet Muhammad story for childrens, நபிகள் நாயகத்துடைய வரலாறு பாருங்க, எவ்வளோ அழகாக அந்த சீரத்தை வந்து இந்த இவங்களுக்காக இந்த ஆசிரியர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூகேல இருக்கிற எழுத்தாளர்கள், இந்தியாவில் இருக்க எழுத்தாளர்கள்லாம் இன்றைக்கி எழுதியிருக்காங்க. இதில் பாருங்கள், பின்னாடி வந்து இந்த புக்கை பற்றி வந்து போட்டிருக்கோம். இந்த ப்ரீஃப் வந்து நீங்கள் பார்த்தாலே வந்து தெரியும். அதுக்கப்புறமும் பாருங்கள், சில்ட்ரன்ஸ்க்கு பேசிக் துவாஸ், பிரார்த்தனைகள் எப்படி குழந்தைகள் வந்து செய்யணும் அப்படிங்கிற புக்ஸ் வந்து இதெல்லாம் வந்து நான் வாங்கினது தாங்க. சரிங்களா? இந்த புக்ஸ் எல்லாம் வாங்கினது தான். நான் எதுக்காக இதெல்லாம் காமிக்கிறேன்னா, இந்த மாதிரியான நல்ல நல்ல புத்தகங்கள் வந்து அங்கெல்லாம் இருக்குது. இதை பாருங்க, 101 சஹாபாக்களுடைய கதைகள். ஏன்னா நம்ம ஹீரோவாக யாரை பார்க்குறோம்? சினிமா ஆக்டரை பார்க்குறோம். அப்போ இந்த புக்கு வந்து என்ன சொல்லுதுன்னா, உண்மையான ஹீரோக்கள் இவங்க தான், இதை வந்து உங்களுடைய பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தன்னுடைய உண்மையான இறைவனை கண்டறிந்தார் என்பதை குறித்து பசங்களுக்காக படங்களோட கூடிய புத்தகங்கள் இவையெல்லாம் என்னுடைய குழந்தைகளுக்காக நான் வாங்கினது. இதையெல்லாம் நீங்கள் போய் வாங்குங்க. ஐஎஃப்டியில் இருக்குது, குட்வேர்டுங்கிற ஒரு ஸ்டாலில் வந்து இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து இவங்க ஏங்க கஷ்டப்பட்டு பண்ணணும்? யாருக்காக பண்ணுறாங்க? நமக்காகவும் நம்முடைய குழந்தைங்களுக்காகவும் நம்ம குடும்பத்தாருக்காக தான் இதை பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு 100 ரூபாய் கூட நான் செலவு பண்ண மாட்டேன், எதுவுமே செலவு பண்ண, எங்கெங்கேயோ நம்ம ஊரை சுற்றுறோம். ஒரு புக் ஃபேர் போயிட்டு ஒரு நல்ல புக்குகளை வந்து உங்களால் வாங்க முடியாதா? ஆகவே நீங்கள் இதுக்காக செலவு பண்ணணும். அடுத்ததாக வந்து எனக்காக சில புத்தகங்கள்லாம் வாங்கினா அதையும் காமிக்கிறேன்.
வாங்க ஜி. இந்த புக்கு வந்து எனக்காக நான் வாங்கினேன். அதிசயங்கள் நிகழ்த்தும் அதிகாலை. இது படிங்க.
காலை 8 மணிக்குள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய 6 பழக்கங்கள்.
யார் இந்த இது?
ஹால் எல்ராட்.
அதே போல் இதை படிங்க.
ஹால் எல்ராட் ஒரு மேதை. அவருடைய இப்புத்தகம் என் வாழ்வில் மாயாஜாலங்களை நிகழ்த்தியுள்ளது. ராபர்ட் கியோசாகி. பணக்கார தந்தை ஏழை தந்தை நூலின் ஆசிரியர். நீங்கள் கற்பனை செய்து வைத்திருக்கும் வாழ்க்கையை விரைவாக அடைய இது ஓர் எளிய வழி. காலையில் நீங்கள் வழக்கமாக எழுந்திருப்பதை விட ஒரு மணி நேரம் முன்னதாக எழுந்து 10 நிமிடங்களுக்கு ஒரு நடவடிக்கை என்ற கணக்கில் வெறும் 6 நடவடிக்கைகளை மட்டுமே மேற்கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் உங்களால் அதிசயங்களை நிகழ்த்த முடியும் என்று யாராவது சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? ஆனால் அதில் முற்றிலும் உண்மை. இந்நூலின் ஆசிரியர் ஹால் எல்ராட்டின் வாழ்க்கையே அதற்கு சாட்சி. சாவின் விளிம்பு வரை அவரை அழைத்து சென்ற ஒரு கோர விபத்து அவருடைய உடலையும் மூளையையும் பாதித்ததோடு மட்டுமல்லாமல் மனதளவிலும் அவரை படுகுழியில் தள்ளியது. இந்நூலில் நீங்கள் கற்றுக்கொள்ளவிருக்கும் அதே உத்திகளை பயன்படுத்தி அவர் தன்னுடைய மோசமான நிலையிலிருந்து மீண்டதோடு மட்டுமல்லாமல் குறுகிய காலத்திற்குள் சர்வதேச புகழ்பெற்ற ஒரு நூலாசிரியராகவும் ஒரு ஆலோசனையாளராகவும் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராகவும் உயர்ந்துள்ளார். அந்த உத்திகளை இவ்வுலகில் உள்ள பிறருடன் பகிர்ந்து கொள்வதற்காகவே அவர் இந்நூலை எழுதியுள்ளார்.
ஓகே, இந்த புத்தகம் வந்து யார் அதிகாலையில் 4 மணிக்கு ஏஞ்சிக்கிறாங்களோ ரெண்டு விஷயத்தை வந்து இந்த ஆத்தர் வந்து சொல்கிறார். ஒன்று, நீங்கள் நோய் இல்லாமல் வாழலாம். எப்படி நோய் இல்லாமல் வாழ்ந்தாலே பெரிய பெரிய லட்சக்கணக்கில் ஹாஸ்பிட்டலில் போய் செலவு பண்ணது ஸ்டாப் ஆகிடும் இல்லையா? அடுத்ததாக நீங்கள் கடன் இல்லாமல் எப்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம், இந்த புக்கு வந்து தெளிவுபடுது. இந்த புக்கை நான் வாங்கினேன். எல்லாமே உங்களுக்கு வந்து 10% டிஸ்கவுண்ட்டில் முடியும். அடுத்ததாக அழைப்பாளர்களுக்கான ஒரு கைடு இந்த புக்கு IFTயில் வந்து கிடைக்குது. அழைப்பியல் சிந்தனைகள் எப்படிலாம் வந்து நம்ம வந்து அழைப்பு பணி பண்ணணும், தாவா பண்ணணும், குறிப்பாக வந்து இளைஞர்கள் வந்து எப்படி வந்து தாவாலாம் எந்தெந்த வகையிலெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையான புத்தகம். அப்துல் ரஹீப் அவர்கள் எழுதிய இந்த புத்தகம் எல்லாரும் நிச்சயமாக இது வாங்கி படிக்கணுங்க, அவ்வளோ நல்ல புத்தகம். அடுத்ததாக வந்து ஜப்பானிய வாழ்க்கை முறை சொல்லக்கூடிய இக்கிகாய் எனக்கு வந்து இங்கே ப்ரெசென்ட் பண்ணாங்க இங்கிலீஷில். எனக்கு தமிழில் படிக்கணும்னு, ஏன்னா நான் வந்து படித்த தமிழ் மீடியம் தான், அதனால் தமிழில் படிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு இந்த புக்கை வந்து வாங்கினேன். அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய புத்தகம் இது. இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் புக்கு வந்து சேல்ஸ் ஆகி 7 வருஷமாக இன்னும் விற்பனையில் வந்து இருக்குது.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடிக்கும் அதிகமான விற்பனை ஆயிருக்க புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு. நண்பர்களை எளிதாக பெறுவதும் மக்களிடம் செல்வாக்குடன் விளங்குவதும் எப்படி, எப்படி வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும், என்னென்னலாம் நடவடிக்கை செய்யணும் அப்படிங்கிற புத்தகம் வந்து இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து பின்னாடி இருக்கிற நீங்கள் அந்த இதை மட்டும் படிங்க.
நண்பர்களை எளிதாக பெறுவது, மக்களிடம் செல்வாக்குடன் விளங்குவது எப்படி? உலகில் இதுவரை வெளிவந்துள்ள ஊக்குவிப்பு புத்தகங்களிலே மிக சிறந்த வெற்றியடைய பெற்றுள்ள புத்தகம் இது. உங்களுடைய தனிப்பட்ட உறவுகளை திறம்பட நிர்ணயிப்பதற்கு காலத்தால் அழியாத அறிவுரைகளை டேல் கார்னகி இப்புத்தகத்தில் உங்களுக்கு வழங்குகிறார். அதோடு கீழ்கண்டவற்றையும் உங்களுக்கு அவர் விளக்க காட்டுகிறார். உங்கள் கருத்துக்களை சாணக்கியத்துடனும் சாதுரியத்துடனும் பிறருக்கு எடுத்துரைப்பது எப்படி? மக்களை உங்கள் மீது விருப்பம் கொள்ள வைப்பது எப்படி? பிறரிடம் வேலை வாங்கும் உங்கள் திறனை அதிகரித்துக் கொள்வது எப்படி? உரையாடல் கலையில் சிறந்து விளங்குவது எப்படி? அதிக திறன்மிக்க தலைவராக பரிணாமம் எடுப்பது எப்படி? கடந்த 70 வருடங்களாக இப்புத்தகம் தொடர்ந்து அச்சிலிருந்து வருகிறது. இது போன்ற நூல்களில் இதுதான் முதலாவதும் முத்தாய்ப்பானதும் ஆகும். நீங்கள் வெற்றி பாதையில் பயணிக்க இந்த ஒரு புத்தகம் மட்டுமே உங்களுக்கு தேவை.
இந்த புக்கு வந்து வாங்கியிருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புக்கு, மக்களை கையாளும் திறன் அப்படிங்கிற ஒரு புக்கு. மிக சிறப்பான பலன்களை அளிக்கக்கூடிய திறன்களில் தலையாயது மக்களை கையாளும் திறன்தான். அது உங்களிடம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்தர் வந்து கேட்குறாரு. நீங்கள் உங்கள் தொழில் வாழ்க்கையில் மகத்தான வெற்றி பெறவும், சமூக தொடர்புகளில் சிறப்பாக செயல்படவும், குடும்ப உறவுகளில் மேம்பாடு அடையவும் தேவையான எளிய உத்திகளை இந்த நூல் உள்ளடக்கியுள்ளது. இப்புத்தகம் இவற்றை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போது மக்களுடன் இலகுவாக ஒத்துப்போவது எப்படி என்கின்ற கலையை கற்றுக் கொடுக்கும், மக்களிடம் செல்வாக்குடன் திகழ்வது எப்படி என்பதை இது கற்றுக் கொடுக்கும், மக்களை நேர்மையாக பாராட்டுவது எப்படி என்பதை அது உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும், மக்களுடைய மனம் நோகாமல் அவர்களை விமர்சிப்பது எப்படி என்பது இந்த புத்தகம் கற்றுக் கொடுக்கும். 20க்கும் மேற்பட்ட மொழிகளில் 20 லட்சம் பிரதிகளுடன் விற்பனையாகியுள்ள இந்த புத்தகம் இப்போது உங்களுக்காக தமிழில் பேச வந்துள்ளது என்று இந்த ஆத்தர் வந்து இதை தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. லட்சக்கணக்கான புக்குங்க. நீங்கள் உங்களால் வந்து டிசைட் பண்ணவே முடியாது எது எடுக்கணும் எது எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. அவ்வளோ புத்தகங்கள் வந்து இருக்குது. அதனால தான் வந்து அங்கே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனசுலேயே வந்து ஒரு சந்தோஷம் வந்து உங்களுக்கு பிறக்கும் இல்லையா? கல்லிலும் சொல்லிலும் கவனம் தேவை என்று சொல்லுவாங்க. கல்லிலும் சொல்லிலும் கவனம் தேவை. கல் வந்து ஒருவேளை உயிரை கொல்லலாம், சொல் என்ன செய்யும்? உயிரோடு அவர்களை கொல்லும் என்று சொல்லுவாங்க. உயிரோடு கொல்லும். அதை வந்து ஒட்டி வச்சிருக்காங்க. இது போன்ற வாசகங்கள் நம்மளை கவர்ந்து இழுக்கும். இயற்கையை நேசிப்பது எப்படி, அது சம்பந்தமான தனி ஸ்டால் இருக்குது. குழந்தைங்களுக்கு என்று தனி ஸ்டால் இருக்குது.
அதுக்கப்புறம் உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு சொல்லிட்டு தனியாக வந்து ஸ்டால் இருக்குது. இலக்கியம் சம்மந்தப்பட்ட புக்குங்களுக்கு தனியாக வந்து ஸ்டால் இருக்குது. இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் வந்து அங்கே ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட புத்தகங்களுக்கு ஸ்டால் இருக்குது. ஒரு தொழிலை எப்படி வெற்றிகரமாக தொடங்குறது அப்படிங்கிறதுக்கான ஸ்டால் இருக்குது. ஆகவே நூற்றுக்கணக்கான ஸ்டால்ஸ், லட்சக்கணக்கான புத்தகங்கள்லாம் யாருக்காக எழுதுகிறாங்க? நமக்காக தான் எழுதுகிறாங்க. ஆகவே தேடி போய் அதனை கண்டுபிடித்து வாங்கி நீங்கள் அதனை படித்து அதனை உள்வாங்கி நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்வது உங்களுடைய வேலை, ஒரு முஸ்லீமுடைய வேலை, ஒரு முஸ்லீமுடைய வேலை. கம்யூனிஸ்ட்டு ஒருத்தர் வந்து டெல்லியிலேருந்து வந்தார். அப்போ அவர் ஃப்ளைட்டில் ரிசீவ் பண்ணுறதுக்காக வந்து ஒரு பையனை வந்து அனுப்புகிறாங்க. அப்போ அந்த கம்யூனிஸ்ட் தலைவர் டெல்லியிலேருந்து இறங்கி வந்தோடனே பையனும் அவனும் காரில் வந்து பயணிக்கிறாங்க. அந்த கம்யூனிஸ்ட் தலைவர் கேட்குறாரு அந்த பையன்கிட்ட, லாஸ்ட்டாக நீ என்ன புக்கு படித்த? எதுவுமே படிக்கலைங்க அப்படின்னு. சரி, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி என்ன புக்கு படித்த அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லைங்க, எதுவுமே படிக்கலைங்க. 6 மாதத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி கேட்டார். படிக்கலை. அப்போ அடுத்த தடவை நான் டெல்லியிலேருந்து வரும்போது நீ வந்து என்னை கூப்பிட வராதுன்னு சொல்லிட்டார். உடனே அவனை உறுப்பினர் இதுலேருந்து வந்து வெளியே எடுத்துட்டாங்க. ஆகவே படிப்புக்கு பாருங்கள், அவங்க சின்ன சின்ன இயக்கங்கள் தான். பெரியார் இயக்கம் ஒன்றும் பெரிய இயக்கம் இல்லை, சின்ன இயக்கம் தான். ஆனால் அவங்க ஆளுமையோடு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா புத்தக வாசிப்பு. புத்தகம் வாசிக்கும்போது பல்வேறு திறமைகள் உங்களுக்கு வரும். ஒரு வெளிப்படையான தன்மை, ஓப்பன் மைண்ட் உங்களுக்கு உருவாகும். புதிய விஷயங்களை வந்து நீங்கள் வரவேற்பீங்க. மக்களை கையாளுகின்ற திறன் உங்களுக்கு வரும். இறைவன் மீது அதீதமான நம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய உள்ளம் பலப்படும். எதையும் கண்டு அஞ்சாத ஒரு துணிச்சல் வந்து உங்களுக்கு வரும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தடைகளை வந்து எப்படி நீக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யார்கிட்டயே டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை. இது படித்தா போதுங்க, இது மாதிரியான புத்தகங்கள் படித்தா போதும். ஆகவே நீங்கள் பிஸ்னஸும் சரி, உங்களுடைய ஸ்டடீஸும் சரி, உங்களுடைய வாழ்க்கையும் சரி செம்மையாக நடத்துவதற்கு இறைவனும் இந்த புத்தகங்களும் போதுமானது. ஆகவே தயவு செய்து இந்த ஒரு வாரம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி 12ஆம் தேதியோடு முடியுது. தயவு செய்து போயிட்டு ஒரு 100 ரூபாய்க்காவது வாங்குங்க புக்கு. இல்லை வாங்கலையா ஜஸ்ட்டு போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. எப்பேற்பட்ட மக்கள்லாம் அங்கே வராங்க, எப்பேற்பட்ட புத்தகங்கள்லாம் அங்கே விற்பனை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். 4-5 ஸ்டால்ஸ் தான் வந்து முஸ்லீம் ஆட்கள் வந்து போட்டிருக்காங்க, இயக்கங்கள் போட்டிருக்காங்க. அதெல்லாம் போய் விசிட் பண்ணுங்கள். தாவாக்கான ஒரு சிறந்த இடங்க அது. ஆனால் ஒருத்தர் கூட அங்கே தாவா பண்ணல. நேற்று டாக்டர் வந்து பேட்டி எடுக்கிறாங்க, இந்த களத்தை முஸ்லீம்கள் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும், இதை விட தாவாக்கு சிறந்த களம் வேறு எதுவுமே இல்லைங்க. படித்தவங்க, படிக்காதவங்க, மாணவர்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே அங்கே வராங்க. இதை விட ஒரு சிறந்த களம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்கிறார். ஆனால் அங்கே தாவா செய்கிறதுக்கு எந்த டீமுமே அங்கே இல்லை, எந்த டீமுமே இல்லை. பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். கிறிஸ்டின்ஸ் பண்ணுறாங்க தாவா. கிறிஸ்டின்ஸ் வந்து ஃப்ரீ புக்ஸ் கொடுக்குறாங்க, பைபிள் கொடுக்குறாங்க, வெளியே தாவா பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க ஒருத்தர் கூட அங்கே கிடையாது. ஆகவே நாம் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். பாருங்கள், இந்த கூட்டத்தில் ஒருத்தர் கூட போகலன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ஆகவே நாம் எங்கே இருக்கிறோம்? நம்முடைய தவறுகளுக்கு நாம் தான் காரணம். மற்றவங்களை சொல்லிலாம் ஒன்றும் குறைப்பட்டுக்கிட்டு அவங்கள திட்டிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆகவே தயவு செய்து இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று கேட்டவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.